குடிசையில வாழ்ந்துகிட்டு TV இருக்காது, பிரிட்ஜ் இருக்காது, வேற எந்த வசதியும் இருக்காது, வாழ்றது குடிசை, சம்பாதிக்கிறது 8 பேரு, உன்னை மாதிரி 12 மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறான். பரக்கத்து வழங்கலாம் உனக்கு. உன் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறான் ஒரே ஒருத்தன். இந்த 2000 ரூபாய் சம்பாதிக்கிற சமுதாயம் வீட்டுல TV வச்சிருக்குது, வீட்டுல பிரிட்ஜ் வச்சிருக்குது, கட்டில் மெத்த வச்சிருக்கு, மெத்த ஓட்டு வீடுல இருந்து குறைஞ்சபட்சம் ஓட்டு வீடாவது இருக்குது. குடிசையில இருந்து டெவலப் ஆகி அதிகமான வீடுகளை சொல்றேன். எங்க பொம்பளையில வேலைக்கு அனுப்புறாங்க அங்க மட்டும் தான் பரக்கத்து இருக்காது. எவனே நின்று எங்க நான் தான் காப்பாத்துவேன்னு இறங்குறானோ அங்க எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த 2000 ரூபாயில 50,000 ரூபாயுடைய வேலையை செஞ்சு காட்டணும். குறைஞ்ச காசுல நிறைஞ்ச நன்மை, அதான் பரக்கத்து. அப்ப நபிகள் அந்த பரக்கத்தை நம்ம அனுபவிக்கிறோம். பொருளாதார நிபுணர்களுக்கே இதுக்கு விடை காண முடியல. தஞ்சாவூர் ஜில்லாக்கெல்லாம் போனீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய ஊடா இருக்கும். பொம்பளை எல்லாம் இவ்வளவு அடுக்கி இருப்பாங்க நகைய, இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கும். என்னடா வருமானம்னு பார்த்தா வெளிநாட்டுல 3000 ரூபாய் அனுப்பிட்டு இருப்பாங்க இவன். இவ்வளவுதான் அனுப்புற ரூபா. ஒரு 3000 ரூபாய் அனுப்புற அந்த ரூபாயில தான் பெரிய பெரிய வீடுகளை கட்டுறான், கையில அடுக்கிறான், வகை வகையான ஜாமான்களா இருக்கிறது. என்னென்ன புரிய மாட்டேங்குது நம்மளுக்கெல்லாம். கணக்கு போட முடியாம எந்த தீர்வும் சொல்ல முடியாம அல்லாஹ் வந்து கண்ணுக்கு தெரியாத விதத்தில் ஒரு அற்புதமாக செய்து கொண்டிருக்கிற காட்சியை அனுபவித்துக்கிட்டு இருக்கிற சமுதாயம் நீங்க. உங்களுக்கு தான் நபிகள் நாயகன் சொல்றாங்க, திருமணத்தை குறைந்த செலவில் நீங்க நடத்தினால் அல்லாஹ் வந்து உங்களுக்கு பரக்கத்து செய்கிறான், மறைமுகமாக அருள் செய்கிறான். மறைமுகமான அருள் தான் என்ன? நமக்கு அல்லாஹ் கம்மியான செல்வத்தை தந்தாலும் அதுல நம்ம தேவைகளை எல்லாம் பூர்த்தி ஆக்கிடுவான். ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய் வருமானம், 1 லட்சம் ரூபாய் செலவு, இது பெருமையா? 50,000 ரூபாய் வருமானம் வந்து 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாருன்னா இதுல என்ன 50,000 ரூபாய் கடனாளி ஆகுறாரு. ஒருத்தனுக்கு வெறும் 50 ரூபாய் வருமானம், 20 ரூபாய் மிச்சம் முடிக்கிறான், இவன் தான் வாழ்றான் ஒழுங்கான வாழ்க்கை. 50 ரூபாயில வாங்கி அவன் சாப்பாடு, மருத்துவம் எல்லாம் முடிஞ்சு போய் படிப்பு எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கிறான். இதைத்தான் நம்ம விரும்பணும். நிறைய 2 லட்சம் ரூபாயில தந்துவிட்டு 20 லட்சம் ரூபாய்க்கு நோயை தந்தான்னு சொன்னா 2 லட்சம் ரூபாய் எனக்கு தந்துவிட்டு எனக்கு தந்திருக்கிற நோய்க்கு சிகிச்சைக்கு எவ்வளவு வேணும்? 20 லட்சம் ரூபாய் அப்பால அவ்வளவு பில்லு போட்டான்னா இது பறக்கத்தா இது? அப்ப நம்ம எதை விரும்பணும்? அல்லாஹ் தரக்கூடிய மறைமுகமான அருளை விரும்பணுமா இல்லையா? இதுல நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் திருமணத்தை சிக்கனமா நடத்துங்கள். எப்படி சிக்கனம்? நபிகள் நாயகம் காலத்தில் அப்துல் ரஹ்மான் என்று ஒருத்தர் இருக்கிறார். அவர் அந்த சமுதாயத்தில் 10 பேர் சிறந்தவர்கள் நபிகள் நாயகம் தேர்வு செய்யறாங்க. அந்த 10ல ஒரு ஆள் அவர், சாதாரண ஆளில் அப்துல் ரஹ்மான்கிறவர். ஒட்டுமொத்த நபிகள் நாயகம் காலத்து சமுதாயத்தில் மிகச்சிறந்த 10 பேராக பொறுக்கெடுத்த 10 பேர் இருந்தாங்களே, அந்த 10 பேரில் ஒருவர் யாரு? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்பவர். அவர் நபிகள் நாயகத்தை பார்க்க வருகிறார். வரும் பொழுது மஞ்சள் நிற நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறார். வர்றாரு, மஞ்சள் மஞ்சள் ஒரு நறுமணத்தை பூசிக்கொண்டு நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்றாரு. நறுமணத்தை பார்த்த நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்னப்பா ஒரு மாதிரியா வந்திருக்கல, என்ன விஷயம் கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. இதுல என்ன விளங்குறீங்க? அவ்வளவு பெரிய ஒரு தோழர், முக்கியமான ஒரு பிரமுகர், வசதி உள்ளவரும் கூட அவர் கல்யாணம் பண்றாரு நபிகள் நாயகத்தை கூப்பிடாமையே. அதனால கேட்கிறாங்க, என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகத்துக்கு சொல்லி இருந்தா கேட்டிருப்பாங்களா? கல்யாணத்துக்கு சொல்லல, அழைப்பு கொடுக்கல, அவர் பாட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாரு. நபிகள் நாயகம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, என்னப்பா என்ன விஷயம்? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதுதான் நறுமணம் பூசி இருக்கிறேன். அப்ப நபிகள் நாயகத்து கூட சொல்லாம திருமணம் பண்ணி இருக்கிறார்கள்னா திருமணம் எவ்வளவு சிக்கனமா இருந்திருக்கிறது. பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசி அங்கனக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டா திருமணம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஏன் ஊரை அழைக்கணும்? இதுக்கு ஏன் காசை விரயம் பண்ணணும்? இதுக்கு ஏன் பந்தல் போடணும்? இதுக்கு ஏன் அலங்காரம் பண்ணணும்? இதுக்கு ஏன் வான வேடிக்கை விடணும்? இதுக்கு ஏன் கச்சேரிகள் நடத்தணும்? இந்த இன்னும் சொல்ல போனாங்க, இருக்கிறதுலயே நம்ம பொருளாதாரத்தை திரட்டுற ரொம்ப கஷ்டப்படுற சமுதாயம் நம்ம தான். நம்ம எப்படி கஷ்டப்படுறோம்? மற்றவன்லாம் என்ன செய்யறான்? வெளிநாட்டுக்கு போறான். நீங்களும் வெளிநாட்டுக்கு போறீங்க. மற்ற சமுதாயத்தில் உள்ள எப்படி போறான்னு கேட்டா, அவன் ஏதாவது ஒரு டெக்னீஷியனாக, ஒரு தொழில்நுட்பத்தை அறிஞ்சவனாக போய் மாசம் 50,000 குறையாம சம்பளம் வாங்குறான் அவன். நீங்க எப்படி போறீங்க அரபு நாட்டுக்கு? இங்கேயும் பற்றன்னா அங்கேயும் பற்றதான், அதுதான் போறீங்க. ரோடு போடுறதுக்கு போறீங்க, ஒட்டகம் மேய்க்க போறீங்க, பேரிச்ச மரத்துல ஏறி இறங்குறதுக்கு போறீங்க, இல்லைன்னா அரபி வீட்டுல உள்ள குழந்தைகளுக்கு கால் மூஞ்சி கழுவி விடுறதுக்கு போறீங்க, இதான ஹோட்டல்ல சர்வர் வேலைக்கு போறீங்க, டேபிள் துடைக்கிறதுக்கு போறீங்க, இல்லைன்னா வெள்ளை அடிக்கிறதுக்கு போறீங்க, கார்பரேஷன்ல இந்த சாக்கடை எல்லாம் சுத்தப்படுத்துறாங்களே இந்த வேலைக்கு போறீங்க. முக்காவாசி பேர் இதுதான் போறான் முஸ்லீம். என்ன சம்பளம் இருக்கு?
1000 ரூபா கொடுப்பாங்க அந்த நாட்டு ரூபாயில. 1000 ரூபாய்னா 12,000 ரூபாய் பெருசா தெரியும். 500 ரூபா சோத்துக்கு செலவாகி போயிடும். 500 ரூபா அனுப்ப வைப்பாரு, 6000 ரூபாய் அனுப்புவார். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பொருளாதாரத்தை நாம திரட்டுகிறோம். ஒவ்வொரு பைசாவை நீங்கள் ஒரு மாலை போட்டு செலவழிக்கிறீங்களே, 5000 ரூபாய் ஒரு மாலை. இந்த 5000 ரூபாய் மாலை போடுவதற்காக வேண்டி உங்களுடைய மகனோ தம்பியோ புருஷனோ அந்த வெளிநாட்டுல ஒரு மாச காலம் நாயிலும் கீழாக உழைக்கணும். அவ்வளவு கள்ள நோட்டு அடிக்கிற சமுதாயம் நீங்க இல்ல. அரசியல்ல புகுந்து ஊழல் பண்ணி கோடி கோடியா சம்பாதிக்கிற ஆட்கள் நீங்க இல்ல. பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வைத்திருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் நீங்க இல்ல. எல்லாருமே என்ன, எல்லாம் பற்ற லேபர், தொழில் முதலாளிகள் ரொம்ப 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 கம்மியாக இருக்கிற ஒரு சமுதாயம். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வந்து ஒரு மாலைக்கு செலவழிக்கிறான். ஒரு மாதத்தினுடைய உழைப்பை, ஒரு மாதத்துல கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பு எதுக்கு வீணா போகுது? மாலைக்கு வீணா போகுது. ஒரு வருஷம் அவன் சம்பாதிச்சது பந்தலுக்கு சரியா போயிடுது. 5 வருஷம், 5 வருஷம் சம்பாதிச்ச காசு மிச்சம் பிடிச்சி வந்து இங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க மாட்டியா? 5 வருஷமா நீ சம்பாதிக்கிறீங்கள, அதுல ஏதோ கால்வாசி கஞ்சி குடிச்சு சேமிச்சு வச்சு அதை கொண்டு இனிமே வீட்டுல நான் பொண்டாட்டி பிள்ளை இருக்க போறேன், இங்க ஒரு கடையை வைக்க போறேன், இங்க ஒரு லாரி வாங்கி விட போறேன், 2 ஆட்டோ வாங்கி விட போறேன், ஒரு ஃபேக்டரி வைக்க போறேன், இப்படி செய்ய மாட்டியா? இந்த அறிவு உனக்கு வராதா? இன்னமும் எப்பவும் இப்படிதான் சட்டி அடிச்சுட்டு தான் இருப்பியா? எப்பவும் லேபரா தான் இருக்க போறியா என்று நினைக்காம காசை போட்டு நாசமாக்கிட்டு இருக்கான். அப்ப பொருளாதாரத்தை வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு சமுதாயம் இப்படி வந்து அள்ளி இறைச்சி வீணாக்கிட்டு இருக்கிறீங்களே, இது நபி வழியா? தூதர் காட்டிய வழியா? இப்படி நிறைய வீண் விரயத்துல நம்மளை மிஞ்சிறதுக்கு ஆள் கிடையாது. கல்யாணத்துக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு நம்ம மற்ற மற்ற சமுதாய மக்களோட எல்லாம் பழகுறோம். அவனும் கல்யாண பத்திரிக்கைன்னு அடிப்பான். எப்படி அடிப்பான்? அதுக்குன்னு தனியா வச்சிருப்பாங்க. சிவகாசிக்கு போனோம்னு சொன்னா அதுல இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு விற்கிறாங்க, அந்த கடைக்கு போனோம்னு சொன்னா மற்ற சமுதாய மக்களுக்கு 2 குத்து விளக்க போட்டு ஒரு மஞ்சளா ஒரு கார்டுல 2 ரூபா 1.5 ரூபாய்க்கு அட்டை வச்சிருப்பாங்க. அதை வாங்கி பேரை மட்டும் அடிச்சுக்கிட்டு என்ன செய்வான் இவன்? கல்யாணம் பண்ணுவான். நம்மால எப்படி பண்ணுவான்? இதுக்குன்னு தனியா கம்ப்யூட்டர் டிசைன் அதுக்கு அங்க போயிருவான். போய் பயங்கரமா டிசைன் பண்ணி ஒரு அட்டைக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா. எதுக்கு? கல்யாண பத்திரிக்கைங்க. கல்யாண பத்திரிக்கை ஒரு பத்திரிக்கைக்கு 50 ரூபா செலவு செய்யற கிறுக்கன் எந்த சமுதாயத்துல இருக்கான்னு கேட்டா இந்த சமுதாயத்துல இருக்கான். முஸ்லிம் சமுதாயத்துல கல்யாண பத்திரிக்கை 50 ரூபாயா?
அடே, உன் கல்யாண பத்திரிகையில 3 நாள் சோறு திம்பான். அப்படி மக்கள் இங்க இருக்கிறாங்க. நீ கல்யாண பத்திரிகை செலவு செய்ய, அது ஏழை பாழைகள் வீட்டுக்கு அதை கொடுத்தீங்கன்னா 3 நாளைக்கு வயிறார சாப்பிடுவான். அந்த மாதிரி வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க நிறைய இருக்கிறாங்க அந்த சமுதாயத்துல. இவன் என்ன செய்யறான்? கல்யாண பத்திரிகை 50 ரூபா 60 ரூபான்னு அடிக்கிறான். எதுக்கு அடிக்கிறான்? என்ன யூஸ் இதுல? என்ன நன்மை இதுல கிடைக்கிற பயன் என்ன? 10 காசுக்கு பயன் கிடையாது. நம்ம நடைமுறையில இந்த பயனை தெரிஞ்சுக்கலாம். நம்ம 60 ரூபாய் கார்டு அடிச்சுக்கிட்டு ஒரு வீட்டுக்கு போறீங்க, இந்த கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறீங்க, வாங்கி வச்சுட்டு என்ன செய்வான் தெரியுமா? எப்ப கல்யாணம்? அதுல இருக்குது எல்லாம். எதுல இருக்குது? இவங்க கொண்டே கொடுத்த கார்டுல எல்லாமே இருக்குது. கார்டை கையில வாங்கிட்டு எப்ப வச்சுக்கிறீங்க கல்யாணமா? இப்பதான் வச்சுக்கிறோம். எங்க வச்சுக்கிறியாமா? அதுவும் அதுல இருக்குது. என்ன செய்யணும்? அந்த மண்டபத்துல வச்சிருக்கிறோம் அப்படிங்கன்னு. யாரு பொண்ணுமா? அதுவும் இருக்குதுங்க. அது நம்ம தான் கேட்பான், என்னத்துக்கு இதுங்கிற இவ்வளவு வாயிலாக சொல்ற, இந்த அட்டையை கொடுத்து சும்மா வர்றியா? இந்த அட்டையை கொடுத்த உடனே இந்த அட்டையில் உள்ள எல்லாத்தையும் ஓன்ட்ட தான் கேட்கறான். இதுக்கு 60 ரூபாயா? இதுக்கு 50 ரூபாயா? ஏன் இதை ஒண்ணு இது ஒரு மறந்துடக்கூடாதுன்னு சொன்ன சாதாரண ஒரு போஸ்ட் கார்டு மாதிரி ஒரு அட்டையில அடிச்சுட்டு போ, ஒரு 4 அணா செலவழிஞ்சிட்டு போகுது, ஒரு 20 பைசா செலவழிஞ்சிட்டு போகுது. தகவலுக்கு தானே பாக்கெட்ல வச்சுட்டு வந்துட்டு போறான். இதுக்கு ஏன்டா 60-70 ரூபாய் செலவழிக்கிறீங்க? இல்லைன்னு நன்மை என்னடா? இதனால உனக்கு என்ன நன்மை, ஊருக்கு என்ன நன்மை, சமுதாயத்துக்கு நன்மை, மறுமைக்கு என்ன நன்மை? இதுக்கு நான் கேள்வி கேட்க